நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் 1, 2025 ரிஷபராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். ரிஷபராசிக்காரங்களே, உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல வளர்பிறை சந்திர பகவான் இருக்கிறது ஒரு அற்புதமான ஒரு நாள். சரிங்களா? 11ஆம் பாவகத்தில் சுக்கிரன் ராகு இருக்கிறது. இதுவரை பொருளாதார ரீதியான செலவுகள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருக்கக்கூடிய ஒரு அருமையான நாள் தான். 12ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறனால உங்கள் கையிலிருந்து ஏதோ ஒரு வகையில் வீண் விரயமாகக்கூடிய அமைப்பு இருக்குது. ஸோ அதை நீங்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்துக்கோங்க. நான் செலவு அதிகமாக பண்ணீங்க அப்படின்னா மாதத்தோட இறுதியில் உங்கள் கை வந்து கடிக்கும். சரிங்களா? அதனால் வந்து நம்ம எதுக்காக செலவு பண்ணுறோங்கிறத ரொம்ப ரொம்ப ஒரு நோட் பேப்பரில் எழுதி எழுதி வச்சுக்கோங்க. சிறு சிறு செலவுகள் தான் கடைசியில் வந்து பெரிய செலவாக மாறும். சரிங்களா? இருந்தாலும் ரிஷபராசிக்கு இன்றைய நாள் ஒரு நல்ல நாளாகவே இருக்க போகிறது. உங்கள் மனசு சந்தோஷப்படுற மாதிரியான சுகசாரிய விஷயங்கள் எல்லாமே பிரகாசமாக இருக்கும். வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய அனைத்து விதமான நல்ல காரியங்கள் வந்து இன்றைக்கி நடக்கும். திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்ல திருமண அமைப்புகள்லாம் வந்துட்டுருக்கு, வரன் அமைப்புகள்லாம் வந்துட்டுருக்கு. இன்றைக்கி மகாலட்சுமி தாயாருடைய அருள் வந்து ரிஷபராசிக்கு பூர்ணமாக இருக்குது. சரிங்களா? அதனால் இன்றைக்கி சுபகாரியத்திற்கான புதிய புதிய ஆடைகள் வாங்குறது, ட்ரெஸ்ஸு, ஜுவல்ஸு, வண்டி, காரு, பைக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வகையான அசட்ஸை நீங்கள் லக்ஸுரியஸ் ஐட்ஸஸாக வாங்கணும். சரிங்களா? அது வாங்கினீங்க அப்படின்னா அது பல மடங்காக பெருகும். உங்கள் மனசுலையும் சந்தோஷம் வந்து இன்றைக்கி குடி புகுந்து இருக்கும். அதே போல் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை நல்லா கவனிச்சுக்கோங்க. அவங்க மனக்குறைகள் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய நீண்ட கால குறையை என்னன்னு கேட்டு அதை நிவர்த்தி பண்ணீங்க அப்படின்னா அந்த தாயாருடைய மகாலட்சுமி தேவியாருடைய அருள் வந்து இன்றைக்கி பரிபூர்ணமாக கிடைக்கும். சரிங்களா? வாழ்க்கையில் உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு வெளிச்சம் வந்து இன்றைக்கி வரும், பிரகாசம் வந்து தென்படும். வீடு வந்து ரொம்ப நாள் சுத்தம் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி சுத்தம் பண்ணி நல்ல ஒரு க்ளீனாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஐஸ்வர்யங்கள் உங்களுக்கு வந்து சேரும். சரிங்களா? ரிஷபராசிக்காரங்க இன்றைய நாள் மட்டும் நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணவே கூடாது. ஒரு அருமையான நாள். ஓகேங்களா? நன்றி.